சன்ஃபீஸ்ட் கம்பெனி இது. இது buy one get one.
Sunfeast பை ஒன்
இது ஆறு ஆறு கிலோ தான். ஆயிரத்தி அறநூறுரூவா எம்ஆர்பி.
ம்
நம்ம ரேட்டு வந்து எட்நூறுரூவா தான் வரும். நாலு கிலோ வந்து மக்கானாஞ்சலி தாமரை விதையிலேருந்து இது பண்ணுறது.
ஓகே, ஐம்பது ரூபா.
இதுவே நம்ம ஆக்சுவலி இரநூத்தம்பது ரூபா.
இது பொதுவாகவே எம்ஆர்பி விட கம்மியாக வைப்பாங்க. நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்க?
நாங்கள் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இரநூத்தொம்பது.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேயே ரொம்ப சூப்பரான ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் பார்க்க போறோம். இவங்க வந்து ரொம்பவே விலை கம்மியாக கொடுக்குறாங்க. சென்னை சிட்டில விலை ரொம்பவே கம்மியா இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அந்த மூணு மார்க்கெட்டை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்றாங்க. ஸோ உள்ள போயிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பிரான்ச்சஸ் இருக்குங்க. அதாவது சென்னை Mannadiயில ஒன்று, சென்னை மாஸ்கான் சாவடி, இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா ராயபுரம் பிரான்ச் தான் நிற்கிறோம். இவங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடம் எக்ஸாக்ட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ராயபுரம் இப்ராஹிம் சாஹிப் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெருவில் மாடி பூங்காவுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் இருக்குது. உள்ள போயிட்டு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில வந்திருக்கிறனால க்ரௌட் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் ஈவினிங் டயத்தில் உள்ள க்ரௌடையும் உங்களுக்கு காட்டுறேன். மூணு பிரான்ச்சஸ்ல உள்ள க்ரௌடையும் காட்டுறேன். எந்த அளவுக்கு க்ரௌடா இருக்குன்னு இந்த க்ரௌடை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் இங்க ஏன் இவ்வளவு மக்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி. கடை உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா எப்போதுமே ஆஃபர் போட்டிருப்பாங்க. எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் நீங்க வந்து ஆஃபர்ஸ் இங்க வந்து பார்க்கலாம். எந்த பிரான்ச்சஸ் மட்டும் இல்லைங்க, இவங்களோட மூணு பிரான்ச்சஸ்லையுமே டெய்லி ஏதாவது வந்து ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஆஃபர். இதெல்லாம் பிரிட்டானியா பிராண்டோட offer, buy one get one offer. கடையில் உள்ள ஓல்டு ஸ்டாஃபை தேடி பிடிச்சாச்சு. இவர் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ நாளாச்சு இருக்கிறீங்க? உங்கள் பேர்?
பதினஞ்சு வருஷம். பேர் மோகன் இப்ராஹிம்.
முகமது இப்ராஹிம். எந்த ஊர் நீங்கள்?
சம்பை.
சம்பை. எந்த சம்பை? ராம்நாடு சம்பையா? ம், அதிராம்பட்டினம் சம்பை.
இல்லை, வேறு அதான் பண்ணணும்.
சென்னை Mannadi பகுதிகளில் வந்து எங்கே போய் சீப்பாக வந்து க்ரோசரிஸ் இந்த மாதிரி ஐட்டம் வாங்கலாம்னு கேட்டால் மூணு மாட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கடையில் என்ன மாதிரி சீப்பாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய நம்ம Tamil Safari வியூவர்ஸ்க்கு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், சரி.
நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்?
பொதுவாக வந்து எல்லாமே எம்ஆர்பிலேருந்து எல்லாமே ஆல்ரெடி எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆகும்.
ம்
ஸ்பெஷலாக நம்ம வந்து பை ஒன் கெட் ஒன்று, ஒரு பொருள் எடுத்தால் அதுக்கு மாதிரி ரேட்டை குறைச்சி அது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து நம்ம எல்லாம் அதிகப்படியாக இருக்குது.
ம்
இந்த
எம்ஆர்பி விட மேக்ஸிமம் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும்.
எல்லா எல்லாமே கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம பேம்பர்ஸ் கிட்ட நிற்கிறோம்.
ம் ம் ஓகே.
இப்போ வந்து பேம்பர்ஸை நம்ம எடுத்து வந்தோம்னா இந்த இது வந்து எம் சைஸு ஏழுலேருந்து பன்னெண்டு கிலோ யூஸ் பண்ணுறது, ஐம்பத்தி ஆறு பேண்ட் சைஸு.
ம் ஓகே. இதோட எம்ஆர்பி எவ்வளோ?
எம்ஆர்பி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
அந்த பாருங்க, இதோட எம்ஆர்பி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
நம்ம ரேட்டு வந்து
அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எம்ஆர்பி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஆனால் இது வந்து எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இரநூத்தி முப்பது ரூபா சேவ் பண்ணுறாங்க. இது double X L, double X நாற்பத்தி ரெண்டு பீசஸ் இருக்குது.
double X L நாற்பத்தி ரெண்டு பேண்ட் டைப் இது
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. பிரிட்டானியா இதில் வந்து நூற்றி நூற்றி முப்பது ரூபா எம்ஆர்பி.
ஓகே, இது எவ்வளோ எம்ஆர்பி?
ரேட்டு நூறுரூவா, முப்பது ரூபா சேவ் ஆகும்.
நூற்றி முப்பது. நூ இது பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் பேக்கெட்டு, நூறு கிராமில் அஞ்சு பீஸ் உள்ள ஃபேமிலி பேக். இதோட எம்ஆர்பி வந்து நூற்றி முப்பது ரூபா. இவங்களோட ப்ரைஸ் வந்து நூறுரூவா. ஆச்சரியமாக இருக்குது.
இது டார்க் ஃபேண்டசி போபான் Sunfeast பை ஒன்று ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
அது வந்து இது வந்து இது டார்க் ஃபேண்டசி சன்ஃபீஸ்ட் கம்பெனி இது. இது buy one get one. இது அரை அரை கிலோ தான். ஒன்று ஃப்ரீ இது. ஆமாம், நூற்றி அறுபது ரூபா.
இது ஒன்று எவ்வளோ? நூற்றி அறுபது ரூபா.
ஒன்று வாங்கினா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆனால் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று எண்பது ரூபா தான் முடியுது. பேக் இருக்குங்களா? அதில் எம்ஆர்பியோட கம்மி வைப்பீங்களா? அது எம்ஆர்பி ரேட்டு கம்மி தானா?
அதுவும் எம்ஆர்பிலேருந்து கம்மி தான் வரும். எம்ஆர் எல்லா பொருளும் எம்ஆர்பிலேருந்து கம்மியாக தான் வரும், கம்மியாக இருக்கும்.
ஓகே, அதையும் ஓகே. இது பத்து ரூபா ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
இப்போ ஃபிஃப்டி இது ஒம்பது ரூபா ஐம்பது காசு வரும்.
இது எவ்வளோ ரேட்டு? அதே எம்ஆர்பியோட குறைக்கணுங்கிறதே உங்கள் கான்செப்ட் தான்.
எல்லாமே எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் ஆகும். குறைக்கணும் கான்செப்ட்டு எல்லாம் போகிற ஒம்பது ஐம்பது.
சரி சரி சரி. இது ஒம்பது ஒம்பது
இருபது ரூபா எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்பது ரூபா.
ம் முப்பது ரூபா பிஸ்கட்டு இருபத்தெட்டு ரூபா வருமா?
இதெல்லாம் வந்து முப்பது ரூபா. இது இருபத்தெட்டு ரூபா வரும். இருபத்தெட்டு ரூபா வரும்.
அது வந்து பிஸ்கட்ஸ்லையுமே எல்லாமே விலை கம்மி தான்.
எல்லாமே எம்ஆர்பிலேருந்து எல்லாம்
இப்போ நமக்கு ரொம்பவே பிடிச்சமான டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. பிரியாணி அரிசி இந்தியா கேட் யூனிட்டி இது வந்து எவ்வளோ ரேட்டு? இது வந்து எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா,
நம்ம ரேட்டு நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வரும்.
நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இது வந்து இந்தியா கேட் யூனிட்டி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா ஒரு கிலோ பேக்.
ஒரு கிலோ பேக்.
இதில் பெருசு இருக்குல்ல நம்மள்ட்ட?
பெருசு இப்போ பெருசு முப்பது கிலோ இருக்குது.
ஆ
அது போக நம்ம முப்பது கிலோ பாக்கெட்டை வந்து ஒவ்வொரு கிலோவாக நம்ம கடை இதில் மூணு மாட்டு கவர் கவர் இதில்
ஆ உங்களோட ஓன் பேக்கிங். இது வந்து எவ்வளோ? நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா நம்ம செல்
இப்படி வாங்க போகும்போது கிட்டத்தட்ட பதினேழு ரூபா வந்து கம்மியாகுது.
கம்மியாகுது அந்த இதில்.
சரி சரி. அடுத்து வந்து இந்தியா கேட் கிளாசிக் இருக்குல்ல, இந்தியா கேட் கிளாசிக் இது வந்து எம்ஆர்பி எவ்வளோ?
ஆமாம், எம்ஆர் இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா. இது பொதுவாகவே எம்ஆர்பியோட கம்மியாக வைப்பாங்க. நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்க?
நாங்கள் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கிறோம்.
நூற்றி எழுபத்தி ரூபா. இந்தியா கேட் கிளாசிக் நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. உங்கள் பகுதிகளில் உங்கள் பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்லாம் என்ன ரேஞ்சில் விற்கிறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது விலை கம்மியா அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக இதில் சொல்லுங்கள்.
நம்ம பிரியாணி அரிசி எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டு இல்லாமல் இன்னும் நிறையா வெரைட்டிஸ் வந்து இருக்குது.
இருக்கு. ம் ம்
சீரக சம்பா இருக்குது, வீட்டுக்கு தேவைப்படுற புழுங்க அரிசி, ப பச்சை அரிசி, சிவப்பரிசி இருக்குது, இட்லி அரிசி, எல்லா அரிசியுமே இருக்குது.
பச்சரிசி, ம் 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 ம்
ரேட்டும் நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். அது போக அந்த கல்யாணத்துக்கு விசேஷங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க, இல்லை ஹோட்டலுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம்னா இந்த நம்ம டிஸ்கவுண்ட் போக அடிஷ்னலாகவே நம்ம அதிகப்படியாக நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அந்த இதில்.
ம் ம் தனி டிஸ்கவுண்ட். Okay okay. அந்த சூப்பர் மார்க்கெட் உள்ள என்ட்ரு ஆனோடனே ஃப்ரண்ட்டில் ஒரு கவுண்டர் இருக்குங்க. இந்த கவுண்டர் வந்து ஃபுல்லாகவே ஆஃபர் தான். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது சன்லண்ட் ஆயில் எம்ஆர்பி வந்து நானூற்றி இருபது ரூபா. ஆனால் அவங்க வந்து முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது மூணு லிட்டர். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு லிட்டரில் வந்து மூணு லிட்டர் பேக் இது. அது போக ஒரு பாக்ஸும் கிடைக்குது. இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. இது வந்து எம்ஆர்பி அறநூறுரூவா இந்த பேக்கு. இதில் வந்து இந்த பாக்ஸோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரேட் ஐநூறுரூவா. இங்கே முகி ஆஃபர் இருக்குது. முகிலாம் பார்த்தீங்கன்னா buy one get one free அந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது. அது போக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷாம்பூஸில் ஏகப்பட்ட ஆஃபர் போட்டு வச்சுருக்காங்க. Head and shoulder family pack பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், எம்ஆர்பிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதோட ரேட்
இப்போ ஏரியாவில் இது வந்து பவுட்ரு, இது கம்ப்ளீட் எக்ஸ் பவுட்ருன்னு சொல்லி ஆயிரத்தி அறநூறுரூவா எம்ஆர்பி.
ம்
நம்ம ரேட்டு வந்து எட்நூறுரூவா தான் வரும். நாலு கிலோ நாலு கிலோ பேக்கு இது
நாலு கிலோ பேக் வந்து எம்ஆர்பி எவ்வளோ காட்டுனால?
எம்ஆர்பி வந்து ஆயிரத்தி அறநூறுரூவா. ஆயிரத்தி அறநூறு.
ஓகே,
நம்ம ரேட்டு எட்நூறுரூவா.
உங்கள் ரேட் வந்து எட்நூறுவாய்க்கு விற்றுருக்காங்க.
ஆமாம், எட்நூறுரூவாய்க்கு இது பண்ணுறோம்.
இப்போ நம்ம ஆறு கிலோ டைடு இது இந்த இதை எடுத்துட்டீங்கன்னா ஆறு கிலோவுக்கு ரெண்டு கிலோ ஃப்ரீ.
ஓகே.
இதனோட எம்ஆர்பி வந்து ஆயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ம்
ஆனால் நம்ம வந்து விற்கிற ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா.
தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம், பக்கெட் ஆஃபர் வந்து இருந்துச்சு, அது இப்போதைக்கு ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. அது மாதிரி ஐட்டங்களும் சோப் ஐட்டத்தை பொறுத்தவரை எல்லாமே எம்ஆர்பிலேருந்து எல்லாமே டிஸ்கவுண்ட் ஆகும். பை ஒன் கெட் ஒன்று சில நேரங்களில் லிக்விட் எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுவோம். இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் அண்டு இம்போர்ட் ஐட்டமும் நம்மகிட்ட நிறையா ஐட்டங்கள் வந்து இருக்குது. இது வந்து வித்தியாசமான இந்த இது வந்து மக்கானான்னு சொல்லி தாமரை விதையிலேருந்து இது பண்ணுறது.
ஓகே.
இதுவே நம்ம ஆக்சுவலி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா எம்ஆர்பி, நம்ம ரேட்டு நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா தான். இது மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இம்போர்ட் ஐட்டங்கள் சாஸு, மயனஸு, அது போக சாக்லேட்டு, இது மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. இது வந்து பிளெயின் மக்கானா. இது எம்ஆர்பி வந்து நானூற்றி பத்து ரூபா, நம்மளோட ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா.
மூணு மாட்டில் உள்ள ப்ரைஸ்லாம் நம்ம காட்டியிருந்தோம். நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இங்கே ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் கேட்டுக்கலாம். மாட்டை வந்து எத்தனை நாள் கஸ்டமர் இருக்கிறீங்க என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு ஒரு அங்கே மண்டியில் ஸ்டார்ட் ஆனது அங்கே இருக்கிறேன்.
ஓகே
ஏன்னா ஆஃபீஸ் நியர் அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அங்கே வாங்கிட்டு இப்போ எனக்கு ஆஃபீஸ் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பக்கத்துக்கு இங்கே ஓப்பன் பண்ணி ஸ்டார்டிங்காக வந்துட்டு இருக்கேன்.
ஓகே
எவ்ரி மந்த் வர ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டு இருக்கேன்.
வந்துடுங்க. ரேட்லாம் எப்படி சார் இருக்குது?
ரீசனபிளாக இருக்குது அந்த இதில்.
இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கனால நிறைய சூப்பர் மார்க்கெட் போயிருப்பீங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு இதுக்கு வந்து ரேட் வைஸ் வந்து வெரைட்டிஸ்லாம் எப்படி சார்?
ரொம்ப ரொம்ப வேறு டிஃபரன்ஸ் இருக்குது. ம் அதிகமாக இருக்குது.
அது அடுத்த ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்க, இவங்கள்ட்டையும் நம்ம பேசணும். இவங்களும் ரெகுலராக இங்கே வரலாங்களா? இவங்கள்ட்டையுமே இந்த மூணு மாதம் சம்மந்தமாக ரிவ்யூ கேட்டுக்கலாம். உங்கள் பேர் சார்?
சொல்லுங்க. ஜுல்பிகர் அலி.
ஜுல்பிகார். தம்பி உங்கள் பேர்? ரயான். என்ன பண்ணுறீங்க? என்னம்மா படிக்கிறீங்க? எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? சூப்பர்.
ஆ,
இப்போ மூணு மாட்டில் வந்து நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் தான் பார்த்தோம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, விலை கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம், ரீசனபிளாக இருக்குது விலை நல்லா.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து அங்கே வெங்கடமேஸ்வரி ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்கேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்
இங்கே ரீசனபிளாக வர்ற ரேட்லாம் நல்லா கரெக்டாக இருக்கு, நல்லா ரேட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா இந்த மூணு மாட்டில் நீங்கள் கஸ்டமராக இருக்கீங்க?
நான் அங்கே ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு தான் இருக்கேன். இங்கே நம்ம வெங்கடமேஸ்வரி ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அங்கேருந்து வந்துட்டு இருக்கேன்.
அவங்க ம் ம் ஆமாம். கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
பதினஞ்சு வருஷம் ஆமாம் ரன் பண்ணியிருக்கேன், அதுலேருந்து வந்துட்டு தான் இருக்கேன்.
அதெல்லாம் வந்து சென்னையில் நீங்கள் பல பல இடங்கள்ல போயிருப்பீங்க, நிறைய சூப்பர் மார்க்கெட் போயிருப்பீங்க, நிறைய மாலில் சூப்பர் மார்க்கெட் போயிருப்பீங்க.
போயிருக்கேன். ஆனால் அங்கே ம் ம் டிஃப்ரெண்ட் இருக்குது, ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குது.
அதுக்கு இதுக்கு வந்து ரேட் வைஸ் டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ரீசனபிளாக இருக்குது ரேட்டு. மற்ற இதுக்கு போனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது ரேட்.
Okay okay thank you.
okay Okay.
இப்போ நம்ம moon Mart தேர்ட் பிரான்ச்சில் இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜோன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, செகண்ட் பார்த்தீங்கன்னா மாஸ்கஞ்சாவில் இருக்குது. இது மூணாவது பிரான்ச். எதுக்குன்னா நம்ம கஸ்டமர் வந்துட்டு கன்ஜஸ்டிவாக இருக்கக்கூடாதுன்ட்டு பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட வந்துட்டு மூணாவது பிரான்ச் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம மூணு மார்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ நம்மளோட பெஸ்ட் என்னன்னா நம்ம ப்ரைஸ் வந்துட்டு கஸ்டமர்ஸ்க்கு அஃபோர்டபுளாக ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுவோம். வெளியே இருக்கிறத விட நம்மளோட ப்ரைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது சேவிங்கே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த மாதிரி அதுலேருந்து வந்துடும். ஸோ அது பெரும்பாலும் அதுக்காண்டி தான் நம்ம வந்துட்டு நம்ம கஸ்டமர்ஸோட இதுவே பெஸ்ட்டாக நம்ம பண்ணுறது. இப்போ சென்னையில் இருந்தீங்கன்னா இல்லைன்னா இந்த பாரிஸ் சர்க்கிள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இது நம்ம பெஸ்ட்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நம்ம கிராசரிஸ்லேருந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாமே நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ நம்மளது எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சென்னை Mannadi moon மார்ட்டில் உள்ளே வந்து பார்த்தோம். ரேட்லாம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க, எல்லாமே காட்டியிருப்பேன். அது போக கஸ்டமர் ரிவ்யூமே சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா அல்லது இந்த சென்னை பக்கம் இந்த சர்க்கிளில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக moon Mart வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பரான ஒரு ஸ்பாட்டாக இருக்குங்க. இவங்களுக்கு வந்து மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த மூணு பிரான்ச்சஸோடைய contact detail plus Google map location வந்து நான் அந்த வீடியோ கீழே கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.